கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா தீர்க்க தரிசனம் அறுபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.
இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உன்மேல் கர்த்தர் உதிப்பார், கர்த்தர் உதிப்பார். நமக்கு சொல்லுகிற வார்த்தையை பாருங்கள். இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் என் ஆண்டவராகிய கர்த்தர் உதிப்பார்.
உன்மேல்
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தர் உங்கள் மேல் உதிப்பார்.
ஆமென்.
நீ நம்பணும். You should believe.
அல்லேலூயா.
கண்டிப்பா கர்த்தர் என் மேல உதிப்பார். இந்த வருஷத்தில் என் தேவையெல்லாம் நிறைவேற்றுவார். என் இருளெல்லாம் கர்த்தர் மாற்றுவார். என் பிரச்சனையை தீர்ப்பார்.
ஆமென்.
என் வியாதியை குணமாக்குவார்.
ஆமென்.
என் நோய்களை எல்லாம் தீர்ப்பார்.
ஆமென். அல்லேலூயா.
புது கிருபைகளை கர்த்தர் எனக்கு தருவார்.
அல்லேலூயா.
அந்த நம்பிக்கையில நாம் இருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் என் வார்த்தைகளை கேட்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, எத்தனை விதமான இருள் வந்து மூடட்டும், எத்தனை விதமான காரிருள் வந்து நம்மை மறைக்கட்டும், வெளிச்சமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் உதிப்பார். உங்கள் மேல் உதித்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை கரம் பிடித்து உங்களை வழி நடத்துவேன் என்று சொல்கிறார்.
அல்லேலூயா. ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. யாத்திரையாகம புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்துக்கு வாருங்கள். அதில் இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வசனத்தை படித்து பார்ப்போம்.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி,
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, தடவி தடவி கொண்டு இருக்கத்தக்கதானே
தடவி கொண்டிருக்கத்தக்கதான இருள் எகிப்து தேசத்தின் மேல் உண்டாகும்படிக்கு
இருள் எகிப்து தேசத்தின் மேல் உண்டாகும்படிக்கு
உன் கையை வானத்திற்கு நேராக நீட்டு என்றார்.
உன் கையை வானத்துக்கு நேராக நீட்டு.
மோசே தன் கையை வானத்திற்கு நேராக நீட்டினான்.
மோசே தன் கையை வானத்துக்கு நேராக நீட்டினான்.
அப்பொழுது எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் காரிருள் உண்டாயிற்று.
எகிப்து தேசம் எங்கும் மூன்று நாள் மட்டும் இருள் உண்டாயிற்று, காரிருள் உண்டாயிற்று. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து அழைத்து கொண்டு போவதற்காக மோசே முயற்சித்தான் கர்த்தருடைய வார்த்தையின்படி. ஆனால் எகிப்தின் உள்ள அரசாண்ட பார்வோன் அவர்களை அனுமதிக்கவில்லை. ஏன்? இங்கேயே தொழுது கொள்ளுங்கள், இங்கேயே ஜெபம் பண்ணுங்கள், இங்கேயே செய்யுங்கள் என்று சொல்லி அவன் எவ்வளவாய் தடுத்தான். பத்து விதமான வாதைகளை உண்டாக்கினார். அதுல ஒன்று காரிருள். தேவன் சொன்னாரு மோசே இடத்துல, மோசே உன் கையை வானத்துக்கு நேராக நீட்டு, ஏனென்றால் சூரியன் வானத்திலிருந்து வருகிறது, அந்த சூரியன் உன்மேல் உதிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற சூரியன் உன்மேல் உதிக்க வேண்டும். அப்படியானால் நீ வானத்துக்கு நேராக உன் கையை நீட்டு என்று சொன்னாரு. மோசே கையை நீட்டினா, நீட்டின உடனே அங்கே இருள் உண்டாயிற்று, எல்லாரையும் மூடிக்கொண்டது. எத்தனை நாள்? மூணு நாள். அல்லும் பகலும் இருள், தடவி திரியத்தக்க இருள் என்று சொல்லி இருக்கிறது. அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சில பேர் உடனே என்ன செய்வாங்க, மெழுகு தெரிய ஏற்றி வச்சுக்குவாங்க, ஒரு மெழுகு தெரிய வச்சுக்குவாங்க. ஒரு இப்பெல்லாம் பாருங்க, காலம் நிறைய மாறிடுச்சு. எல்லாம் செல்போன் லைட்டர் சட்னு போட்டுக்கிறாங்க. ரைட்டு, எத்தனை நாள் போடுவீங்க? எவ்வளோ நேரம் மெழுகு தெரிய எரியும்? எவ்வளோ நேரம் உன் விளக்கு எரியும்? மண்ணெண்ணெய் பாட்டில் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமா? தெரியாத. மூணு நாள் தடவிட்டே திரியிறாங்க, தடவிட்டே. சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, எங்கே தண்ணி பாருங்க எங்கே இருக்குன்னு தெரியாது, குழாய் எங்கே இருக்குன்னு தெரியாது, தடவி கிடக்குறான் மூணு நாள். என் இயேசு சொன்னாரு, அவர் உங்கள் மேல் உதிப்பார், அந்த இருள் உங்களை விட்டு மாறி போகும். அந்த இருள் உங்களை விட்டு மாறும்போது நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறி விடுவீர்கள். ஹல்லேலூயா. இது எகிப்தின் பேர்ல வந்தது, ஆனால் தெய்வ மக்களுக்கு அது பாதுகாப்பாய் இருந்தது என்று யாத்திரையாகமம் சொல்லுகிறது.
அல்லேலூயா.
அப்படியானால் என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருக்கு பிரியமா ஜீவிக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். ஆனால் காரிருள் பூமியையும் இருள் ஜனங்களையும் மூடும். எல்லாத்தையும் மூடும். எப்படி வேணாலும் வரும், பிரச்சனை வரும். ஆனாலும் உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் போது, உங்கள் மேல் சூரியன் உதிக்கும் போது நிச்சயமாய் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். இந்த சூரியனை குறித்து ஒரு வசனத்தை சொல்லுகிறேன்.
அல்லேலூயா.
மல்கியா தீர்க்கதரிசன புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம் பாருங்க.
ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல்
ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மேல்
நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும்.
நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் சூரியன் உதிக்கிறது சும்மா இல்ல, அவர் உங்கள் மேல் உதிக்கும் போது உனக்கு ஆரோக்கியம் கிட்டும் மகனே, ஆரோக்கியம் வரும் மகளே, என் அன்பு தேவ பிள்ளையே, நீ ஆரோக்கியமா இருப்ப.
ஆமென். அல்லேலூயா. ஆமென்.
கர்த்தருடைய சூரியனை எதிர்பார்த்துக்கொள். கர்த்தாவே எங்கள் மேல் உதியும், கர்த்தாவே என்னோடு கூட இரும், கர்த்தாவே என் குடும்பத்தின் மேல் நீர் வாரும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் கேட்டால் நிச்சயமாக அந்த இருளை எல்லாம் வெளிச்சமாக்குகிறவரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதை தான் சங்கீதக்காரன் சொன்னா, பதினெட்டாம் சங்கீதம் இருபத்தி எட்டாம் வசனத்தை பாருங்க.
அல்லேலூயா. தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர்,
தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர். இது வரைக்கும் என் விளக்கை அணைஞ்சு கொண்டு போற மாதிரி இருக்கு. என் விளக்கை ஏற்றுவீர்,
என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார்.
என் தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்கி விடார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். இருள் சூழும் காலம் இனி வருதே, அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும். இருள் சூழும் காலம் இனி வருதே, அருளுள்ள நாட்கள் பயன்படுத்தும். திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? திறவுண்ட வாசல் அடைபடுமுன் நொறுங்குண்ட மனதாய் முன் செல்வோர் யார்? நாட்கள் கொடியதாய் மாறிடுதே, காலத்தை ஆதாயம் செய்திடுவோம். இருள் சூழும் காலம் இனி வருதே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இருள் சூடுகிற காலம் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிப்பார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
சங்கீதக்காரன் சொல்கிறதை பாருங்கள். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் நான்காம் வசனம்.
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும்
நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன்.
பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர்.
என் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன்.
பொல்லாப்புக்கு பயப்படேன்.
Because my beloved Jesus is living with me. Hallelujah.
Hallelujah.
என் இயேசு என்னோடு கூட இருக்கிறார். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர்.
என்னோடே கூட இருக்கிறீர். உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும்.
உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
வெளிச்சம் உதிக்கும் போது கோலும் தடியும் தேற்றி நம்மை தைரியப்படுத்தும். அதை தான் அழகா சொல்லுகிறான் சங்கீதக்காரன். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தால் நான் பயப்பட மாட்டேன். யோபு சொன்னான் பாருங்க, பத்தொன்பதாம் அதிகார யோபின் புஸ்தகத்துல எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்க.
நான் கடந்து போக கூடாதபடிக்கு
நான் கடந்து போக கூடாதபடிக்கு
அவர் என் பாதையை வேலியடைத்து என் வழிகளை இருளாக்கி விட்டார்.
என் பாதையை வேலி அடைத்து என் வழியெல்லாம் இருளாக்கிட்டாரு. தேவன் சோதிக்க நினைச்சார், அவ்வளவுதான். ஜஸ்ட் ஒரு டெஸ்ட். யோபு நடுங்கிட்டான். ஐயோ, என் வழியெல்லாம் இருளா போச்சே, நான் என்ன பண்ணுவேன்னு. அதே இருபத்தொன்பது மூணு பாருங்க.
அப்பொழுது அவர் தீபம்
உடனே அவன் சொல்லுகிறான், கர்த்தாவே கர்த்தாவே என் மேல இறங்கணும், நான் உம்முடைய பிள்ளை, நான் உம்முடைய பிள்ளை, இருள் என்னை தொடக்கூடாது, இருள் என்னை தொடக்கூடாது என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் கேட்டான். இப்போ உடனே அவர் என்ன சொல்றாரு பாருங்க.
அப்பொழுது அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது.
அவருடைய தீபம் என் தலையின் மேல பிரகாசித்தது.
என் தலையின் மேல் பிரகாசித்தது. அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன்.
அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து வந்து விட்டேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
யோபு பிரச்சனை, இருள் மூடிக்கொண்டது, என்ன பண்ணுவேன், ஐயோ இருளா வந்துருச்சு, என் வாழ்க்கையில் எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம இருளாச்சேன்னு கேட்டேன். கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட உடனே கர்த்தர் சொல்லி தரார் பாரு, உனக்கு விளக்கேத்துறம்பா, கவலைப்படாத, உனக்கு தீபம் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். எத்தனை பேர் எப்படி போனாலும் டார்ச் லைட் வச்சு கையில் நடந்து போறான்னா இருட்டில் அவன் தவற மாட்டான். கூட வரவங்க அத்தனை பேரும் டார்ச் இல்லைன்னா வெளிச்சம் இல்லைன்னா தடுமாடுவார்கள். ஆனால் டார்ச் அடிச்சுட்டு போறவன், விளக்கெடுத்துட்டு போறவன் தடுமாற மாட்டான். அதுபோல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிச்சமாய் உங்களோடு கூட இருக்கிறபடினாலே தடுமாற்றம் வாழ்க்கையில வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நீதியின் சூரியன் உதிக்கும், அந்த சூனிய மந்திரத்தை அழிக்கும். நீதியின் சூரியன் உதிக்கும், அந்த சூனிய மந்திரத்தை அழிக்கும். தேவர்களின் விக்கிரகம் தேடியும் காணாமற் போகும். உயிர் தெழுந்தார், உயிர் தெழுந்தார், உன்னதரேசு உயிர் தெழுந்தார். காலி கல்லறை காணவாரீர், கர்த்தர் கிருபையை நித்தம் தேடி உயிர் தெழுந்தார், உயிர் தெழுந்தார். நீதியின் சூரியன் உதிக்கும், அந்த சூனிய மந்திரத்தை அழிக்கும். நீதியின் சூரியன் உதிக்கும், அந்த சூனிய மந்திரத்தை அழிக்கும். தேவர்களின் விக்கிரகம் தேடியும் காணாமற் போகும். உயிர் தெழுந்தார், உயிர் தெழுந்தார், உன்னதரேசு உயிர் தெழுந்தார். காலி கல்லறை காணவாரீர், கர்த்தர் கிருபையை நித்தம் தேடி உயிர் தெழுந்தார், உயிர் தெழுந்தார். நீதியின் சூரியன் உதிக்கும், எல்லாம் அழிஞ்சு போவோம். உனக்கு விரோதமாய் விரோ கிரியை செய்கிற சத்துருடைய கிரியைகள், சூனியம், தந்திரம், மந்திரம், பேய், பிசாசு எல்லாவற்றையும், இருள் எல்லாவற்றையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கம்ப்ளீட்டா அழித்து போடுவார். தேவன் ஜீவிக்கிறவராய் வெளிச்சமாய் நம்முடைய மத்தியில் வருகிறார். பாருங்கள், ஏசாயா தீர்க்க தரிசனம் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பாருங்கள்.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள்.
மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல்
மரண இருளின் தேசத்தின் மேல் குடியிருக்கிறவர்கள் மேல்
வெளிச்சம் பிரகாசித்தது.
வெளிச்சம் பிரகாசித்தது. இப்படி எந்த தேசத்தில் குடியிருக்கிறோம்? மரண இருளின் தேசத்திலே குடியிருந்து கொண்டிருக்கிறோம். மரண இருள் இன்னும் நம்மை விட்டு விலகினதாக நாம் நினைக்கவில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது பாருங்கள், இருளில் நடக்கிற ஜனங்கள், நீ நடந்து வந்துகிட்டு இருக்கிற, பட் திடீரென்று உன்னுடைய எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு வெளிச்சத்தை கண்டார்கள்.
மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் மேல்
மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்கள் மேல்
வெளிச்சம் பிரகாசித்தது.
வெளிச்சம் பிரகாசித்தது. திடீரென்று வெளிச்சம், திடீரென்று உன் குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதம், திடீரென்று உன் குடும்பத்தில் விடுதலை, திடீரென்று உன் குடும்பத்தில் வியாதி குணமாகிவிடும், திடீரென்று உன்னுடைய பலவீனம் மாறும், திடீரென்று உன்னுடைய போஷிக்கப்படுகிற பானை மாவு பானை ஆசீர்வாதமாய் இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது.
அல்லேலூயா. ஆமென். அல்லேலூயா. ஆம்.
உன்னை என்னெல்லாம் கர்த்தர் உயர்த்த வேண்டும் என்று நினைக்கிறாரோ உன்மேல் வெளிச்சம் உதிக்கும்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
திடீரென்று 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 உன் வாழ்க்கையில மேன்மை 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 உயர்வு இந்த வருஷத்துல வரும். போராட்டங்கள் இருக்கும், இருள் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். பாஸ்டர் ஆசீர்வாதம் சொன்னாரு, ஆனா வரல, இந்த பிரச்சனை இல்லை. உன் இருள் நீங்க வேணும் என்றால் தேவ சமூகத்தில் நீ முழங்கால் போட்டு, அப்பா எங்க குடும்பத்தில் இருக்கிற இருள் நீங்கட்டும் என்று நீ கேட்டால் உன்மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், உன் அவர் சட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. யோவான் சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்தை பாருங்க.
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும்
என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் எவனும்
இருளில் இராதபடிக்கு
நீ இருளிலே இராதபடிக்கு
நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன்.
நான் உலகத்தில் ஒளியாக வந்தேன், வெளிச்சமாக நான் வந்திருக்கிறேன். நான் இருட்டு கிடையாது, இருட்டை பத்தி எனக்கு கவலையும் கிடையாது. நீ இருளில் நடக்கிறாய், நான் வெளிச்சமாய் வந்திருக்கிறேன். உன்னை உயர்த்த, உன்னை மேன்மைப்படுத்த, உன்னை ஆசீர்வதிக்க என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த ரெண்டு மூன்று வசனங்களை சொல்லி நான் நிறுத்திவிடலாம் என்று நினைக்கிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பாருங்க.
நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இருக்கிறீர்கள்.
நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாய் இப்பொழுது இருக்கிறீர்கள்.
நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே.
நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. அப்படின்னா என்ன அர்த்தம்? இருளில நாம் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் ஏற்கனவே உங்களை கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. என்ன சொல்றாரு? நீ வெளிச்சத்தின் பிள்ளை, நீ வெளிச்சத்தின் பிள்ளை. That means you are my child. நீ யாம் பிள்ளை, யாம் பிள்ளை. நீ இருளு பார்த்து பயப்படாத, இருளை கண்டு நடுங்காதே, உபத்திரத்தை கண்டு நடுங்காதே, பிரச்சனையை கண்டு நடுங்காதே, வியாதியை கண்டு பயப்படாதே, சோர்வை கண்டு பயப்படாதே. கர்த்தர் பேர்ல நம்பிக்கையாய் காணப்பட்டால் நீ வெளிச்சத்தின் பிள்ளை, நீ வெளிச்சத்தின் பிள்ளையாகவே இருக்க வேண்டும் என்று சொல்லி தருகிறார். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். யூதா புஸ்தகம் ஒரே ஒரு புஸ்தகம் பதிமூன்றாம் வசனத்தை பாருங்க.
தங்கள் அவமானங்களை நுரை தள்ளுகிற அமளியான கடல் அலைகளும்
தங்கள் அவமானங்களை நுரை தள்ளுகிற கடல் அலைகளும்
மார்க்கம் தப்பி அலைகிற நட்சத்திரங்களுமாய் இருக்கிறார்கள்.
மார்க்கம் தப்பி அலைகிற அநேகர் உலகத்திலே மார்க்கம் தப்பி அலைகிற நட்சத்திரங்களாய் இருக்கிறார்கள்.
இவர்களுக்காக என்றென்றைக்கும் கார் இருளே வைக்கப்பட்டிருக்கிறது.
இவர்களுக்காகத்தான் என்றென்றைக்கும் காரிருள் வைக்கப்பட்டது. Not for you my dear, உங்களுக்கு அல்ல. தங்கள் அவமானங்களை நுரை தள்ளுகிறது போல தள்ளிக்கொண்டு தங்களுடைய பாவத்தை செய்து கொண்டு குடி வெறி உலகம் இன்னும் அப்படியே ஜீவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கர்த்தருடைய வருகை சீக்கிரமா இருக்கிறதற்கு எத்தனை அற்புத அடையாளங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எத்தனை விதமான வித்தியாசங்கள் நாட்டில் நிலை மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்படியானால் வேத வசனங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதாவது மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஒன்னிலிருந்து ஒன்பது வசனத்தை படிச்சோம்னா என்னென்ன மாறுதல் வரும் என்று அங்கே எழுதப்பட்டிருக்கிறது. அதே போல ஆகாய் தீர்க்கதரிசனம் இரண்டாம் அதிகாரம் ஆறு ஏழு எட்டு வசனங்களை படித்தால் அங்கே என்ன மாற்றங்கள் ஏற்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி ஏராளமான வார்த்தைகள், எச்சரிப்பின் வார்த்தைகள் இருக்கிறது. அப்படியானால் இதுல சொல்லுகிறார், தங்கள் அவமானங்களை நுரை தள்ளுகிறவர்கள் போல தள்ளி கொண்டிருக்கிறீர்களே, அவங்களுக்காகத்தான் காரிருள் வைக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்காக அல்ல. என் அன்பு மகனே, உங்களுக்காக அல்ல. என் அன்பு மகளே, உங்களுக்காக அல்ல. தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறதை பாருங்கள். எண்ணாகம புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் என்ன சொல்லி இருக்கிறது பாருங்கள்.
அவரை காண்பேன், இப்பொழுது அல்ல, அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல.
அவரை காண்பேன், இப்பொழுதல்ல. அவரை தரிசிப்பேன், சமீபமாய் அல்ல.
ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும்,
ஒரு நட்சத்திரம் யாக்கோபிலிருந்து உதிக்கும், ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து என்ன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழும்புவார்.
ஒரு செங்கோல் இஸ்ரவேலிலிருந்து எழும்பும்.
அருமையான வார்த்தையை பார்த்தீங்களா? அவர் எழும்புவார் உங்களுக்காக. செங்கோல், that means ஆட்சி, அரசாட்சி. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அத்தனை பேர் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடத்தும்படி செங்கோலை கையில பிடித்து கொண்டு வரப்போகிறார். அப்படிப்பட்ட தேவனாகிய கர்த்தரின் ராஜ்யத்துக்கு நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் இருந்தால், இந்த ஒரே ஒரு வசனம் மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தை படிங்க.
இப்படி செய்வதினால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள்.
இப்படி செய்வதனால் நீங்கள் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? கிறிஸ்தவங்க மட்டும் இல்லை, என் வார்த்தையை கேட்கிற என் அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் யாரானாலும் சரி, இது கிறிஸ்தவர்களுக்காக மட்டும் கொடுக்கிற உபதேசம் அல்ல, எல்லா மக்களுக்கும். அதைத்தான் சொல்கிறார். வாசியுங்கள்.
இப்படி செய்வதனால்
இப்படி நீங்கள் கர்த்தருக்கு பிரியமா ஜீவிப்பதினால்
நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள்.
நீங்கள் பரலோகத்திலிருந்து இறங்கி வரப்போகிற என் ஆண்டவராகிய இயேசுக்கு புத்திரராய் இருப்பீர்கள்.
அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி
அவர் தீயோர் மேலும் நல்லோர் மேலும் தமது சூரியனை உதிக்க பண்ணி நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும்
நீதி உள்ளவர்கள் மேலும் அநீதி உள்ளவர்கள் மேலும் மழையை பெய்ய பண்ணுகிறார்.
ஆசீர்வாதத்தை பெய்ய பண்ண போகிறார். ஹல்லேலூயா. இந்த வருஷத்துல எவ்வளவு இருள் வரட்டும், எவ்வளவு பிரச்சனை வரட்டும், எவ்வளவு நிலைமைகள் மாறட்டும், உலகத்தில் உள்ள எல்லார் மேலும் ஆசீர்வாதத்தை வர பண்ண போகிறார்.
அல்லேலூயா.
நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். அதுதான் வசனம் சொல்கிறது. உலகத்திலே நல்லோர் மேலும் தீயோர் மேலும் எல்லா மக்கள் மேலும் அவர் இறங்கி வந்து தன் வெளிச்சத்தை உதிக்க பண்ணி உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்தும்படி காத்திருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு தெய்வ மகனே, என் அன்பு மகளே, நன்றாக கவனித்து பாருங்கள். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும். ஆனாலும் கர்த்தருக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல், எல்லா மக்கள் மேல் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உதிக்க போகிறார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
உன்மேல் கர்த்தர் உதிப்பார். உன் இருளை எல்லாம் வெளிச்சமாக்குவார். உன் பிரச்சனையெல்லாம் தீர்த்து போடுவார். உன் நெருக்கத்தெல்லாம் மாற்றி போடுவார். உன் குழப்பத்தை எல்லாம் மாற்றி போடுவார். இந்த வருஷத்தில் ஆசீர்வாதமாய் வாழ வேணும் என்றால் கர்த்தரோடு நெருங்குங்கள், கர்த்தரோடு உறவாடுங்கள், வெளிச்சத்துக்கு வாருங்கள், வெளிச்சத்தில் நிலைத்திருக்க பிரயாசப்படுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆயிரம் ஆயிரமாய் ஆண்டில ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய பேரை சொல்லி நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்காக ஜெபத்தில் காத்திருக்கிறேன். இந்த வருஷம் முழுவதும் என் வார்த்தைகளை கேட்கிற எல்லா தெய்வ மக்களையும் தேவனாகிய கர்த்தர் இருள் நீங்கி நீதியின் சூரியன் அவர்கள் மேல் உதித்து அவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். இருள் சூழும் காலம் இனி வரும் முன்னே நொறுங்குண்ட இதயத்தில் இடம் தருவோம். திறவுண்ட வாசல் அடைபடும் முன்னே நிரந்தரமாக கொடியேற்றுவோம். இருள் சூழும் காலம் இனி வரும் முன்னே நொறுங்குண்ட இதயத்தில் இடம் தருவோம். திறவுண்ட வாசல் அடைபடும் முன்னே நிரந்தரமாக கொடியேற்றுவோம்.
இந்தியா எழுப்புதல் காணும் வரை என் இதய துடிப்புகள் ஓய்வதில்லை. இந்தியா எழுப்புதல் காணும் வரை என் இதய துடிப்புகள் ஓய்வதில்லை. இதயம் நொறுங்கி ஜெபித்திடுவோம், இயேசுவின் பாதத்தில் சரணடைவோம். இந்தியா எழுப்புதல் காணும் வரை என் இதய துடிப்புகள் ஓய்வதில்லை. இதயம் நொறுங்கி ஜெபித்திடுவோம், இயேசுவின் பாதத்தில் சரணடைவோம். இருள் சூழும் காலம் இனி வரும் முன்னே நொறுங்குண்ட இதயத்தில் இடம் தருவோம். திறவுண்ட வாசல் அடைபடும் முன்னே நிரந்தரமாக கொடியேற்றுவோம். ஹல்லேலூயா. என் அன்பு தெய்வ பிள்ளையே, என் அன்பு தெய்வ மகனே, இருளில் இருக்கிற உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர தீர்மானிக்கிறார். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தருள வேணும் என்று சொல்லி இந்த நல்ல வாக்குத்தத்தத்தை தந்திருக்கிறார். இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களை மூடும், ஆனாலும் கர்த்தர் உன்மேல் உதிப்பார் என்று சொல்லியிருக்கிறாரே. நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் உதித்தால் இருளெல்லாம் ஓடி போகும், பிரச்சனைகள் தீர்ந்து போகும், உங்களுடைய பலவீனங்கள் மாறும். கைவலி, கால்வலி, மூட்டு வலி, வயிற்று வலி, தலைவலி, எந்த பலவீனமா இருந்தாலும் நெஞ்சு வலி எல்லாவற்றையும் என் இயேசு குணப்படுத்துவார், என் இயேசு சுகப்படுத்துவார். இந்த வருஷத்துல தேவ சமூகத்திலே காத்திருங்கள். இந்தியா எழுப்புதல் காணணும், இந்தியா எழுப்புதல் உண்டாக வேண்டும். அதுவரை நொறுங்கி காத்திருப்போம். தேவனாகிய கர்த்தர் இருளை விலக்குவார், சமாதானத்தின் தேவன் ஆசீர்வதிப்பார்.